Welcome to Mr.Sulfikar YouTube channel. Manipur மாநிலம் மீண்டும் ஒரு பதட்டமான சூழல் இருக்குது. 2023 மே மாதம் அங்க ஒரு கலவரம் தொடங்குச்சு. கிட்டத்தட்ட 16 மாதங்கள் கழிந்து மீண்டும் அங்க மிகப்பெரிய பதட்டமான சூழல் உருவாகி இருக்கிறது. இராணுவங்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. 144 உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் biron singh தன்னுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோடு இரண்டு கட்டமாக ஆலோசனைகளை செய்து இரண்டு முறை கவர்னரை சந்தித்திருக்கிறார். அவர் ராஜினாமா செய்ய போறதாக ஒரு சில தகவல்களும் வருது. மணிப்பூர்ல அப்படி என்னதான் நடக்குது, மணிப்பூருடைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மணிப்பூர் மாநிலம் இந்தியாவினுடைய ஒரு வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது. கடந்த 2023 மே மாதம் 23ஆம் தேதி மணிப்பூர் மாநிலத்தில் குக்கி மற்றும் மெய்த்தி சமூகத்துக்கிடையே மிகப்பெரிய கலவரம் நடந்தது. கிட்டத்தட்ட 223 பேர் இறந்திருக்கிறார்கள். 32 பேர் எங்க காணாம போயிருக்கிறாங்க. 1108 பேர் மிகப்பெரிய அளவுல உடல்ல காயம் பட்டிருக்கிறது. பல பெண்கள், மெய்த்தி குக்கி ரெண்டு சமூகத்தை சேர்ந்த பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். 500 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5000 வழக்குகள் வந்து தீ வைப்பு வழக்குகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 11,000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு பல நபர்கள் தங்களுடைய சொந்த பந்தங்களை இணைந்து மிகப்பெரிய அளவுல ஒரு மிக கொடூரமான சோகமான சூழல்ல அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் மீண்டும் மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரத்திற்கான அச்சாணி போடப்பட்டிருக்கிறது. இதனால் வரையிலும் நேரடியாக அடித்துக் கொண்டவர்கள், துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டவர்கள், தீ வைத்தவர்கள் இன்னைக்கு ராக்கெட் லாஞ்சர், மிசைல், ட்ரோன் இப்படின்னு சொல்லி தன்னுடைய தாக்குதல் முறைகளை வந்து ரொம்ப அட்வான்ஸ் படுத்தி இரண்டு ஆயுத குழுக்களாக மிகப்பெரிய அளவுல ஒரு போரை செஞ்சு வரதை நம்ம பார்க்கிறோம். இந்தியாவுடைய ராணுவமும் ரைபிள் படை, அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை எல்லாருமே சேர்ந்து அவர்கள் முயற்சி செய்து விட்டார்கள். 16 மாதமாகியும் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல. மீண்டும் மீண்டும் கலவரங்கள் அங்குண்டு இங்குண்டுமாக நடந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல கலவரத்திற்கான அச்சாணி போடப்பட்டிருக்கிறது. ராக்கெட் லாஞ்சரை வச்சு தாக்குறாங்க. முன்னாள் முதல்வருடைய வீட்டுக்கு வந்து ராக்கெட் லாஞ்சரை வச்சு தாக்குறாங்க. அங்க பணியில் இருந்த ஒரு ஆள் இறந்திருக்கிறார், 5 பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி இந்த சம்பவம் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத சின்ன சுருக்கமா பார்த்துருவோம். மணிப்பூரை பொறுத்தவரையிலும் அங்க கிட்டத்தட்ட 53% வந்து மெய்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக மக்கள் இருக்கிறார்கள். 47% வந்து குக்கி, நாகா, ஜோ அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பு சட்டங்கள் இருக்கிறது. அதாவது அவர்களுடைய பகுதியில வந்து மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள் இடம் வாங்க முடியாது இப்படின்னு சொல்லி ஒரு சில சட்டம் இருக்கிறது. இந்த மணிப்பூர் மாநிலத்தை பொறுத்தவரையிலும் இதனுடைய பூகோள அமைப்பு எப்படி இருக்கும்னா ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் மாதிரி இருக்கும். சுத்தி மலை பிரதேசமாக இருக்கும், நடுவுல வந்து ஒரு பள்ளத்தாக்கு இருக்கும். இந்த சுத்தி மலை பிரதேசமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் குக்கி நாகா சமூக மக்கள், இந்த பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பள்ளத்தாக்கு பகுதி வந்து நகர பகுதியாக இருக்கும். இந்த பகுதியில தான் மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக அந்தஸ்தும் சரி, இவர்கள் மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள் வளர்ந்து வருகிறார்கள். அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு அதிகாரமும் செல்வாக்கும் மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். அதிகமான எம்எல்ஏக்களும் மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல தான் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜக அங்க ஒரு நெருப்பை பத்த வைக்குது. பாஜக என்ன சொல்லுச்சுன்னா, இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் மெய்த்தி சமூகத்துக்கும் பழங்குடியின அந்தஸ்து கொடுப்போம் சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. அந்த மாநிலத்தில் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த எந்த பிரச்சனையுமே கருத்துல கொள்ளாம 1971ல இந்த சட்டங்கள் ஏன் சிறப்பு சட்டங்கள் அந்த இந்த குக்கி சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற எந்த விதமான வரலாறமோ வரலாற்று பார்வையோ அது சம்பந்தமான எந்த சிந்தனையும் இல்லாமல் வெறும் தேர்தலுக்காக பாஜக வந்து இந்த வாக்குறுதியை கொடுக்குறாங்க. தேர்தலில் வெற்றி பெறுகிறார்கள். biron singh ஆட்சி அமைக்கிறார். ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு இந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் இல்லையா, அதுல வந்து அவர்கள் காலதாமதம் செய்யும் போது மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தை நாடுறாங்க. இவர்கள் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. உடனடியாக மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்களையும் இந்த ஷெட்யூல் வகுப்புல வந்து பழங்குடியின வகுப்புல சேர்ப்பதற்கான வழிமுறைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே மிகப்பெரிய அளவில் அங்க கொந்தளிப்பு ஏற்படுகிறது. குக்கி சமூகத்தை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்குறாங்க. இவர்கள் போராட்டத்தில் இறங்குற உடனே இவர்களுக்கு எதிராக மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்களும் மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்குகிறார்கள். போராட்டம் பேரணின்னு போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல இது எல்லை மீறி போய் இரண்டு தரப்பிற்கும் இடையே மிகப்பெரிய அடித்தடியாகி வெட்டுக்குத்தாகி கலவரங்கள் நடக்குது. இந்த கலவரத்துல தான் நான் முதல்ல சொன்னது மாதிரி வீடுகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டது, மனிதர்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டார்கள், பட்சுகள் கொளுத்தப்பட்டது, கோவில்கள் கொளுத்தப்பட்டது, பல நபர்கள் தான் இருந்த ஊர்ல இருந்து அடித்து துரத்தப்பட்டார்கள். இதெல்லாம் சம்பவங்களா நடந்தது. சுட்டு கொல்லப்பட்டாங்க, இரண்டு தரப்பாக மோதிக்கொண்டார்கள். கடைசியாக இந்த கலவரம் தொடங்கிய நாள்ல இருந்து ஒரு 60 நாள் கழிச்சு ஒரு வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்து இந்தியாவே தலைகுனி அளவுல இந்திய மக்களினுடைய மனசாட்சியை உலுக்குது. ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக அடித்து துரத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டார்கள்ங்கிற அந்த வீடியோ வெளியே வந்து அதற்கு பிறகுதான் அந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாய் திறந்து மணிப்பூர் பத்தி பேசினார். அப்பவாது அந்த கலவரங்கள் அடங்கி இருக்குமான்னு கேட்டா இல்ல, அந்த கலவரங்கள் தொடர்ந்து நடைபெற்றே வந்தது. இந்த கலவரம் நடக்கக்கூடிய டைம்ல இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்க டேரா போட்டிருந்தாரு. ஆனாலும் அந்த கலவரங்கள் முற்றிலுமாக தடுத்து நிறுத்தப்படவில்லை. அங்கே தொடர்ந்து கலவரங்கள் நடந்து கொண்டே இருந்தது.
இது நாள் வரையிலும் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி கலவரம் நடந்து கிட்டத்தட்ட 16 மாதங்களாக அந்த பகுதி ஒரு அன்ஸ்டேபிள் கண்டிஷன்ல இருக்குது. மோடி போய் பார்க்கல. ஆனா எங்கேயோ நடக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யா வார நிறுத்துறதற்கு அவர் பெரிய பயணமே செஞ்சாரு. சொந்த நாட்டுல ஒரு மாநிலத்தில் இரண்டு சமூகங்களுக்கு இடையே நடைபெறக்கூடிய கலவரத்தை தடுப்பதற்கு மோடியால முடியல. ஸோ இப்படி அங்க வந்து பெரிய கலவரங்களும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழலை தான் கடந்த ஒரு வாரமாக மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை கிளம்பி இருக்கிறது. அங்க ராக்கெட் லாஞ்சர் வச்சு இதனால் வரையிலும் நேரடியாக தாக்கி கொண்டவர்கள் ட்ரோன் மூலமாக குண்டு போடுறது, மிசைலை வச்சு அட்டாக் பண்றது, ராக்கெட் லாஞ்சரை வச்சு அட்டாக் பண்ணக்கூடிய வேலையை செய்யறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு முன்னாள் முதல்வருடைய வீட்டுல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய வீட்டுல வேலை பார்த்த ஒரு பணியாளர் இறந்திருக்கிறார். 5 பேர் மிகப்பெரிய அளவுல காயம்பட்டிருக்கிறார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு முன்னாள் எம்எல்ஏவுடைய மனைவி சாரு மாலான்னு சொல்லக்கூடிய ஒரு அவர் பிஜேபி காரர், காங்கிரஸ்ல இருந்து அதுக்கப்புறம் பிஜேபிக்கு போனவர், மனைவி வந்து கொல்லப்பட்டார். 2 தினங்களுக்கு முன்பாக வெள்ளிக்கிழமை இரவு ஒரு ஆயுதம் தாங்கிய படை மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் மாவட்டத்துல ஒரு வீட்டுல புகுந்து ஒரு வயசானவரை சுட்டு கொண்டிருக்காங்க. பல பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிஷ்ணுபூர்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி, அந்த மாவட்டத்துல தான் இந்த முன்னாள் முதல்வருடைய வீட்டுல வந்து ராக்கெட் லாஞ்சர் வச்சு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது பக்கத்திலே வந்து ஒரு இராணுவத்தினுடைய தலைமையகம் இருக்கிறது, அதற்கு வைக்கப்பட்ட குறிதான் மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மீண்டும் வந்து அங்க பெரிய ஒரு கலவரத்திற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. 144 போட்டிருக்காங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. ராணுவம் வந்து முழுக்க முழுக்க குவிக்கப்பட்டு இந்த ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்துவதை தடுப்பதற்கான நவீன கருவிகளை வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ இப்படி பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் biron singh வந்து நேற்றைய தினமும் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி ஆலோசனை செஞ்சுட்டு கவர்னர் ஆச்சாரியாவை இப்ப பார்த்தாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி மீண்டும் ஆலோசனை செய்துவிட்டு கவர்னரை போய் பார்த்திருக்கிறார்கள். biron singh மீண்டும் ஒருவேளை வந்து ராஜினாமா செய்யறதுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதா பேச்சடிப்படுது. அது என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்துக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு காமிக்கும். ஸோ இப்போ இந்த விஷயத்துல நம்முடைய கருத்து என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ராணுவ கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசம், ஒரு உளவுத்துறையை கொண்டிருக்கக்கூடிய நாடு, இங்க வந்து ஒரு கலவரத்தை வந்து இத்தனை நாளாயும் கட்டுப்படுத்த முடியல. ஆனா அந்த கலவரத்தினுடைய நிலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே போகுது. இதனால் வரையிலும் கையால் அடித்துக் கொண்டவர்கள், கையில கிடைச்ச பொருளை வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தவங்க, இன்னைக்கு ராக்கெட் லாஞ்சர், மிசைல், ட்ரோன் சொல்லி நவீனமயமாக்கப்பட்ட தனத்தோடு வந்து இவர்கள் இதை செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு போர் சூழலே அங்க உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அன்பு, இரண்டு சமூகங்களுக்கிடையே உருவாக்கப்பட்ட அந்த வெறுப்பு அப்படிங்கிற நெருப்பு தான் இந்த அளவிற்கு புகையாக புகஞ்சு அது ஒரு பெரிய தீப்புழம்பாக மாறி இருக்கிறது. பிஜேபி தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு நெருப்பை மூட்டினாங்க, ஒரு புகைச்சலை ஏற்படுத்துறாங்க. அதன் மூலமாக தனக்கு ஒரு அரசியல் ஆதாயம் கிடைக்கும்னு நினைச்சு ஒரு புகைச்சலை ஏற்படுத்தினார்கள். ஆனா இன்னைக்கு அது ஒரு தீ புலம்பாக மாறி நின்று ஒரு ஊரையே எரிச்சுக்கிட்டு இருக்குது, ஒரு மாநிலத்தையே எரிச்சுக்கிட்டு இருக்குது. பிஜேபியால கட்டுப்படுத்த முடியல. சோ இதுதான் சொல்றது, பிணக்கங்களை ஏற்படுத்துறது ஈஸி, மனிதர்களுக்கிடையே நேசத்தை ஏற்படுத்துவது ரொம்ப கஷ்டம். அரசாங்கத்தாலோ அல்லது அந்த இராணுவத்தாலோ என்ன செஞ்சிட முடியும்? குறைந்தபட்சம் அங்க நடக்கக்கூடிய கலவரத்தை வேணா நிறுத்த முடியும். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அட்டாக் பண்ண வராங்க அப்படின்னா அதை தடுக்க முடியும். இங்க இருந்து அட்டாக் பண்ண போறாங்கன்னா அதை தடுக்க முடியும். மக்கள் மனசுல உருவாகி இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு அப்படிங்கிற அந்த விஷத்தை வந்து களையிறதுக்கு யாரால முடியும்? அதை வந்து அரசாங்கங்களும் செஞ்சிருக்கணும். 16 மாசமா என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. அந்த சமூகங்களுக்கிடையே ஒரு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அரசு எந்த முயற்சியும் செய்யல அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அப்படி செஞ்சிருக்கும்னு சொன்னா இந்த biron singh அந்த டைம்லேயே வந்து ராஜினாமா செய்ய வச்சிருப்பாங்க. அவருடைய ஆட்சியை வந்து அப்பவே கவிழ்த்திருப்பார்கள். ஒரு மருத்துவ மாணவி கொல்கத்தாவில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கியது. கொல்கத்தா அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தோம். யாரு கொடுத்தாங்கன்னா அதுல குறிப்பாக பிஜேபி வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டதற்காக மம்தா பானர்ஜி வந்து ஆட்சியிலிருந்து விலகணும், அவருடைய ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் அப்படின்னாங்க. இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் முறையிலும் அதை பத்தி பேசினாங்க. ஆனா ஒரு மாநிலம் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டு, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு, பெண்கள் பாதிக்கப்பட்டு, பள்ளி மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவர்கள் அதை பத்தி பேசல. நிச்சயமாக மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால் அப்பவே biron சிங்குடைய ஆட்சியை கலைத்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த அளவிற்கு இந்த பிரச்சனை பெருசாவே போயிருக்காது. சோ இன்னும் 16 மாசம் ஆகி இன்னும் அவருடைய ஆட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில தான் பிஜேபி இருந்துகிட்டு இருக்குது தவிர மக்கள் மேல கொஞ்சம் கூட இவர்களுக்கு அக்கறை இல்லை. இந்த சம்பவம் நடந்த பிறகு எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi 3 முறை மணிப்பூருக்கு போயிட்டார். கடைசியா அவர் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு 3வது முறையும் போயிருக்கிறாங்க. பல்வேறு தலைவர்கள் வலியுறுத்துகிறார்கள் மோடி வந்து மணிப்பூருக்கு போகணும் அப்படின்னு. ஆனா மணிப்பூர் போறதுக்கு மோடிக்கு மிகப்பெரிய பயமாக இருக்கிறது. ஆனா எல்லா மாநிலத்துக்கும் போறாரு, ஷோ காமிக்கிறாரு, படத்தை போடுறாரு, வெளிநாட்டுக்கு போறாரு. வெளிநாடுகள்ல 2 நாட்டுக்கு சண்டைனா இவர் போய் நடுவுல மத்தியஸ்தம் பண்றாரு. ஆனா சொந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு வக்கட்ட வகையில வந்து மோடி இருக்கார் அப்படின்னு சொல்லி உலபேர் காரி துப்பக்கூடிய சூழல் தான் உருவாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் மணிப்பூருடைய சம்பவம் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஆனா இழந்திருக்கக்கூடிய அந்த இழப்பை அந்த மக்களால் எப்படி தாங்கிக்க முடியும்? அண்ணன் இழந்திருக்கிறாங்க, தம்பி இழந்திருக்கிறாங்க, மனைவி இழந்திருக்கிறார்கள், மகளை இழந்திருக்கிறார்கள், மகனை இழந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இதுல வந்து என்னதான் நிவாரணம் கொடுத்தாலும் சரி, நீதிமன்றம் வந்து அந்த கொடுத்த தீர்ப்பை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனாலும் அந்த தீர்ப்பின் மூலமாக அங்கு ஏற்பட்ட அந்த விஷக்கருத்து, அதன் மூலமாக அங்கு ஏற்பட்ட அந்த பிளவு இன்னும் தீர்ந்த பாடல. அதை சரி செய்யணும்னு சொன்னா வெறும் காவல்துறையாலோ அல்லது இராணுவத்தாலேயோ முடியாது. மக்களுக்கிடையே அன்பை விதைக்கக்கூடிய வேலையை செய்யணும். நரேந்திர மோடி அரசாங்கம் பிஜேபியால மக்கள் பிளவுபடத்தான் செய்வார்களே தவிர இவர்கள் எங்கேயுமே அன்பை விதைத்தார்கள் சொல்லி வரலாறே கிடையாது. 92ல பாபர் மசூதி இடிப்புல இருந்து 2002 கலவரத்துல இருந்து பல செயல்கள், இன்னைக்கு புல்டோசர் இடிப்பு, பல இடங்கள்ல முஸ்லிம்கள் கொலை செய்யப்படுவது, கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்படுவது, இது அத்தனையுமே இவர்களுடைய வெறுப்பின் காரணமாக தான் நடக்குது.
சமூகங்களுக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட துணிந்தவர்கள் இன்னைக்கு அந்த அரசியலை காப்பாற்ற முடியாத நிலையில தான் இன்னைக்கு மோடியும் மோடியினுடைய கூட்டத்தாரும் biron சிங்கும் பிஜேபியும் இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாம தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம், நீ எந்த மதமாயிரு, எந்த ஜாதியாயிரு, எந்த கட்சியாயிரு, மக்களுக்கிடையே பிளவு ஏற்படுத்தக்கூடிய விஷக்கருத்துக்களை பதிவு செஞ்சா அது சர்வசாதாரணமா அவன் மனசுல போய் ஒட்டிக்கும். ஆனா அதை நீக்குவதோ அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை தடுப்பதோ ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதான் இந்த மணிப்பூர் விஷயத்துல நாம புரிஞ்சிக்க முடிகிறது. அன்பு சகோதரர்களே, இந்த மணிப்பூரில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், மாணவர்களெல்லாம் கதறுகிறார்கள், நீங்க நிறுத்தினாதான் எங்களால வந்து கல்வியை தொடர முடியும், ரெண்டு பக்கத்திலையும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டியில பேசுறதை நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு நம்ம என்னைக்குமே நம்ம உடன் இருப்போம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களோடு கேட்டுக்கொள்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.